ஆன் பண்ணிட்டியா?
ம்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, அவிநாசிலிங்கம் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஓம் நம
இதுதான் சிவனோட கோபுரம். பார்த்துக்கோங்க நல்லா.
இது அம்பா அம்மாள் அம்மாள்.
இந்த அவிநாசியோட வரலாறு வந்து எங்கள் அக்கா சொல்ல போகிறா.
சொல்லுப்பா. ஓம் நம சிவாயா போற்றி.
சத்தமாக பேசு. சத்தமாக சொல்லு.
கையில் ஓம் ஓம் சிவாய நமக.
பக்கத்தில் வா. ஆ, சத்தமாக.
அவிநாசிலிங்கம் கோயிலுக்கு வந்திருக்குறோங்க.
சவுண்டு பேசு.
அவிநாசிலிங்கம் கோயிலுக்கு வந்திருக்கேங்க.
ஆ.
இந்த கோயிலோட சிறப்பு என்னங்கன்னா, காசிக்கு போக முடியாதவங்க எல்லாருமே வந்து இந்த கா அவிநாசிலிங்கம் கோயிலுக்கு வந்தோம்னா காசிக்கு போன பலன் கண்டிப்பாக உண்டுங்க.
வாசனை
அது மட்டும் இல்லை, இந்த கோயிலை பல விஷயங்கள்ல நடந்திருக்குது. புராண காலத்திலேருந்து இந்த கோயில் இருக்குதுங்க. அதனால் நம்ம கோவை கோயம்புத்தூரில் இருக்கிற கோயிலில் இது ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷலுங்க.
வரலாறு வரலாறே எழுதி போட்டிருக்காங்க.
அவ காசிக்கு போக முடியாதவங்களாம் தயவுசெய்து இந்த கோயில் வந்து வழிபடுங்க. ரொம்ப புண்ணியம் கிடைக்குங்க. நன்றிங்க.